வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் MU's Kalvi Amuthu Channel வழங்கும் 4ஆம் வகுப்பு தமிழ் 3ஆம் பருவம் ஆனந்தம் விளையும் பூமியடி பாடல். இது ஒரு கும்மி பாடல், பாடுவோம் வாருங்கள். கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி, நமது இன்னல் போனதடி என்று நெஞ்சம் நெகிழ்ந்தே கும்மியடி பெண்ணே கும்மியடி. பாவலர் புகழும் பூமியடி நம் பாரதமேனும் தேசமடி, ஆனந்தம் விளையும் பூமியடி, புகழ் ஆரம் கொண்ட தேசமடி. அறிவில் சிறந்த தேசமடி, நல் அறிஞர்கள் வாழும் பூமியடி, மலையாய் உயர்ந்த தேசமடி, பெரும் வளமும் கொண்ட பூமியடி. இந்தியா நமது தேசமடி, நீ இணைந்தே ஒன்றாய் வாழ்ந்திடவே, மண்ணை தாயாய் போற்றிடடி, உன் கண்ணை போல காத்திடடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி, கும்மியடி பெண்ணே கும்மியடி, சுகம் கோடி விளைந்திட கும்மியடி. நன்றி, வணக்கம்.